Hi viewers, ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து அரைக்க போகிறோம். இப்போ இது கூட ஏலக்காய், ஒரு 3 ஏலக்காய் அவங்க வந்து நுணுக்கி போடுறாங்க. சூப்பராக வந்திருக்கு. இன்றைக்கி செட்டிநாடு அம்மா கிச்சனில் புழுங்கல் அரிசி பிடி இனிப்பு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து எங்களோட ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ அவங்க வந்து இன்றைக்கி பிடி கொழுக்கட்டை செய்ய போகிறாங்க. ஸோ அது வந்து இனிப்பு கொழுக்கட்டை, உப்பு கொழுக்கட்டை இல்லை, இனிப்பு கொழுக்கட்டை செய்ய போகிறாங்க. அது எதில் செய்கிறாங்கன்னா புழுங்கல் அரிசி. இந்த கப்பில் ஒரு கப்பு புழுங்கல் அரிசி எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து வெறும் அரிசி மட்டும்தான், அரிசி கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நம்ம அரைச்சி செய்ய போகிறோம், ஊற வச்சு அரைச்சி செய்ய போகிறோம். இப்போ நான் வந்து இந்த ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ நான் அரிசி ஊற வச்சு இது வந்து நீங்கள் வந்து ஒரு 2.5லேருந்து 3 ஹவர்ஸ் நீங்கள் வந்து இது நல்லா கழுவிட்டு நீங்கள் வந்து ஊற வச்சுருங்க. ஊற வைக்கிறப்ப நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைங்க. நீங்கள் பாருங்கள், இப்போ நல்லா அரிசி வந்து ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து அரைக்க போகிறோம். இதெல்லாம் எப்படின்னா நம்ம அம்மா பாட்டி அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இப்படி ஊற வச்சு கல்லில் அரைச்சி அப்படி தான் வந்து இந்த பிடி கொழுக்கட்டை செய்வாங்க. ஸோ இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவாகவே, ரெடிமேட் மாவாகவே இருக்குது. இல்லைன்னா நம்ம அரிசி மாவு வாங்கிட்டு கூட இப்போ எல்லாம் வந்து செய்கிறாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாட்டி அம்மா அவங்கெல்லாம் எப்படி செய்வாங்களோ அந்த மாதிரி இன்றைக்கி இவங்க செய்கிறாங்க. ஸோ அதனால் வாங்க பார்ப்போம். இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கிரைண்டரில் நம்ம அரைக்கிறாங்க இவங்க. இப்போ நீங்கள் மிக்சர்லையும் அரைக்கலாம், நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சாலும் அரைச்சிக்கலாம். ஆனால் இவங்க வந்து இன்றைக்கி கிரைண்டரில் அரைச்சி அதை செய்ய போகிறாங்க. வாங்க நான் அவங்க செய்கிறப்ப காமிக்கிறேன். பாருங்க, இப்போ நான் அவங்க வந்துட்டு நம்ம நார்மலாக எப்பயும் நம்ம இட்லிக்கு அரிசி அரைக்கிறோம்ல, அது மாதிரியே நீங்கள் வந்து ரொம்ப தண்ணியாக இல்லாமல் நார்மலாகவே நீங்கள் வந்து அரைக்கலாம். எப்படி தண்ணியாக இருக்குமே, நீங்கள் எப்படி கொழுக்கட்டை பிடிப்பீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க, இதை அரைச்சி முடித்தோன்னே அது எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இது தண்ணியாக தான் இருக்குது. இப்போ இதை தான் இவங்க வந்து ரெடி பண்ண போகிறாங்க. எப்படி கொழுக்கட்டை நம்ம பிடிக்கிறதுக்கு தக்கன இதை ரெடி பண்ண போகிறாங்க. அந்த கொழுக்கட்டை ரெடி பண்ணுறதுக்கு முக்கியமானது இதுதான். இந்த மாவு வந்து தண்ணியாக இருக்குன்னு பார்த்தீங்கல்ல, இதை இப்போ வந்துட்டு இந்த மாதிரி இரும்பு கடாயிலையோ இல்லை நீங்கள் வந்து நார்மல் நான்ஸ்டிக்கில் கூட நீங்கள் வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ இந்த மாவை வந்து அவங்க வதக்க போகிறாங்க. இதை வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மெதுவாக இதை வந்து வதக்கணும். இப்படி வதக்குறப்ப என்ன ஆயிரும்னா அந்த ஈரப்பதமெல்லாம் உங்களுக்கு குறைஞ்சு நல்லா கெட்டியாக வந்துடும்.
எண்ணெய் ஊற்றாமையும் வதக்கலாம்.
எண்ணெய் ஊற்றாமையும் வதக்கலாமா?
ஆனால் அது சட்டியில் பிடிக்கும்.
கொஞ்சம் சட்டியில் பிடிக்குங்கிறனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் நான்ஸ்டிக்னாக்கா எண்ணெய் ஊற்றக்கூட தேவையில்லை. அடுப்பு ஆனால் நீங்கள் மீடியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு கட்டிப்படாமல் கிண்டணும். இப்போ இதை வந்து கிண்டி எடுத்துகிட்டு வரட்டும். பாருங்கள், வதக்கி எடுத்தாச்சு. இதை கொஞ்ச நேரம் ஆற வைங்க. கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ இது கூட ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காய் அவங்க வந்து நுணுக்கி போடுறாங்க. அப்படியே நீங்கள் தோலோடையே போடலாம், இல்லை ஏலக்காய் பொடியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஏலக்காய் பொடியாக போடலாம். இப்போ வந்து தேங்காய் ஒரு அரை கப்பு எடுத்திருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து இது வந்து தேங்காய் பல்லு பல்லாக நறுக்கி போட்டாலும் அது சாப்பிட்றப்ப நரிச்சு நரிச்சு நல்லாயிருக்கும். இப்போ இவங்க வந்து தேங்காய் வந்து ஒரு அரை கப்பு போடுறாங்க. இப்போ இது கூட வெல்லம் வந்து இந்த மாதிரி பொடிசாக நீங்கள் வந்து நுணுக்கி வச்சுருக்கீங்கன்னா இது போடலாம். இல்லைன்னா நீங்கள் பாகா காய்ச்சிட்டு நீங்கள் ஊற்றிக்கிறா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். இது நாங்கள் வந்து நல்லா பொடிசாக அவங்க வந்து நுணுக்கி வச்சுருக்காங்க. இதையே அது கூட போட்டு மிக்ஸ் பண்ண போகிறாங்க. தேவையான அளவு நீங்கள் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இனிப்பு பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த வெல்லமெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும், மாவோடு நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் நம்ம வந்து கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ மாவு ரெடி ஆகிட்டு, இப்போ அந்த வெல்லம்லாம் பாருங்கள் குட்டி குட்டியாக இருக்கா, அது நம்ம வந்து வேகிறப்ப அது அப்படியே நல்லா வந்து மெல்ட் ஆயிரும். இப்போ இதை வந்து இவங்க வந்து பிடிச்சி வைக்கிறாங்க. இப்போ இது கூட வந்து நீங்கள் கொஞ்சம் கடலைப்பருப்பு, வடைக்கு போடுவோம்ல அந்த சமையல் கடலைப்பருப்பு, அதுவும் போட்டுக்கலாம். இல்லைன்னா பாசிப்பருப்பு கொஞ்சம் இது கூட போட்டு பிணைஞ்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சி வைக்கலாம். அது ஊற வைக்கலாம் வேணாம், சும்மா பச்சையாகவே நீங்கள் போட்டு வைக்கலாம். வச்சுட்டு இது கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் பிடிச்சி வச்சிங்கன்னா அது வேகிறப்ப வெந்துடும். அந்த கடலைப்பருப்போ பாசிப்பருப்போ சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். பாருங்க, பிடிச்சி வச்சுட்டாங்க. சூப்பராக வந்திருக்கு. எண்ணெயெல்லாம் தொட்டெல்லாம் பிடிக்கலை, சும்மா கையை வந்து கழுவிட்டு அந்த அந்த கொஞ்சம் லேசாக கை ஈரமாக இருக்கும்ல, அந்த இதுலேயே தான் அவங்க பிடிக்கிறாங்க. நாங்கள் சின்ன வயசில் நாங்கள் இப்படி தான் லீவ் போகிறப்ப செஞ்சு தருவாங்க, சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து இங்கே நாங்கள் வந்திருக்கோமா, ஸோ அவங்க வந்து அந்த பழைய ஞாபகத்தெல்லாம் திரும்ப பேசிகிட்டு இருந்தோமா, அப்போ வந்து உடனே சரி நம்ம இன்றைக்கி செய்வோம்னு சொல்லிட்டு செய்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் எப்பயும் போல் நம்ம வந்து துணி போட்டு நீங்கள் வேக வைக்கலாம். இல்லை உங்களுக்கு குக்கர் இட்லி பாத்திரம் அப்படின்னாக்கா நீங்கள் அது இந்த தட்டில் அப்படியே வச்சுட்டிங்கன்னா அது வெந்து வந்துடும். ஓகே, இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லாத்தையும் பிடிச்சி வச்சாச்சு. கொஞ்சமாக தான், சும்மா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு அப்படி சாப்பிட்லாம் அப்படி சொல்லிட்டு. ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து இவ்வளோ தான் செஞ்சுருக்கோம். ஸோ இதை வந்து இப்போ வந்து அவிக்க போகிறாங்க. பாருங்கள், இப்போ இது மாதிரி இது வந்து குக்கர், இட்லி குக்கரில் வந்து வைக்கிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் துணி இட்லி பாத்திரம்னாக்கா நீங்கள் துணி போட்டு அந்த துணி மேலே நீங்கள் வைக்கலாம். ஸோ இப்போ இது வந்து அவிக்க போகிறாங்க. அவிச்சோன்னா பார்க்கலாம். பாருங்கள், வெந்துருச்சு. இது வந்து குக்கருங்கிறனால விசில் சவுண்டு வரும்ல, நம்ம அதோட ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் இப்போ நார்மலாக இட்லி பாத்திரத்தில் வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் வச்சுட்டு நீங்கள் எடுத்து ஓப்பன் பண்ணி அப்படி லேசாக வந்து ஒரு ஸ்பூனை வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வெந்திருக்கிறது. இப்போ இது வந்து வெந்துருச்சு, நம்ம சாப்பிட்லாம். கொஞ்சம் நேரம் ஆறட்டுன்னு வச்சுருக்கோம்.
வா, சூப்பராக இன்னைக்கு பிடி கொழுக்கட்டை, அரிசி கொழுக்கட்டை சொல்லுவோம்ல, அரிசி கொழுக்கட்டை இனிப்பு, அரிசி இனிப்பு கொழுக்கட்டை சூப்பராக செஞ்சாச்சு. வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி செட்டிநாடு அம்மா கிச்சனில் அரிசி இனிப்பு பிடி கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம். ஸோ எங்கள் ரிலேட்டிவ் வீட்டில் அந்த அக்கா வந்து செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அவங்க பேர் வந்து ரமா. அவங்க செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்களும் அவங்க வீட்டில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். அரிசி மாவில் செஞ்சிங்கன்னா அதனோட டேஸ்ட் வேறு, இந்த மாதிரி அரைச்சி செய்கிறப்ப அதனோட டேஸ்ட்டே வந்து தனியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து கஷ்டமாக அப்படின்லாம் நினைக்க வேணாம். இன்றைக்கி பார்த்தீங்கல்ல, இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். நன்றி.